குழந்தை தினம் என்றாலே நம்ம நினைவு ஒருவர் யாரு? ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் சுதந்திரம் பெற்ற பின் இந்தியாவின் முதல் பிரதமர் அவர்தான்.
கிளாஸ்ல டபுள் டபுள் ஆகும்.
அவர் குழந்தைகளுக்கு மிகவும் அன்பு அன்பு பாசமும் காட்டியவர்.
ஏய் கிளாஸ் மேல பெஞ்ச் டேய்.
மென்மையான மென்மையான முகத்துடன் காணப்படுவார்.
சரிடா.
அவர் நேரு என்று எதை வைத்து அடையாளம் நாம் காணலாம்?
ரோஜா.
ரோஜா. அவருடைய மூட்டு எப்படி இருக்கும்? ரோஜா மலருடன் புன்னகையிலும் இருப்பாரு. அவர் வந்து குழந்தைகள்கிட்ட மிகவும் பாசமுடன் இருப்பார். இந்த வருங்கால இந்தியாவை, சுதந்திரம் பெற்ற வருங்கால இந்தியாவை உருவாக்குவதில் குழந்தைகள் தான் இந்த நாட்டின் தூண்கள் என்று கூறினார். ஏனெனில் தூண்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த கட்டிடம் சிறப்பாக செயல்படும் என்பதற்காக இந்த பாடுபட்டு பெற்ற இந்த சுதந்திரத்தை காக்க வேண்டியது குழந்தைகளின் கடமை என்ப என்பதற்காக தான் குழந்தைகள் வந்து நல்லபடியாக கற்றல் கற்பிதல் பணியை செய்யணும்னு சொன்னாரு.
ஏய் எங்கடா போறீங்க?
இரண்டாவது வந்து குழந்தைகள் எல்லாருமே அவகிட்ட அன்பாக ஒரு வார்த்தை உச்சரிப்பார்கள். என்ன என்ன அந்த அந்த செல்லமாக கூப்பிட்டது என்னது?
இது எனக்கு போடுறா டேய்.
மாமா, நேரு மாமா. என்ன மாமா? நேரு மாமா. அவருடைய பிறந்த நாள் வந்து நவம்பர் பதினாலு. நான் அவருடைய பிறந்த நாள் என்ன பண்ணாருன்னா, குழந்தைகள் மேல மிக அக்கறை கொண்டதால் தேசிய தின விழாவாக கொண்டாடி வருகின்றோம். என்ன விழாவாக? தேசிய தின குழந்தை விழாவாக கொண்டாடி வருகின்றோம்.
ஏய் கொடி காட்டுறா பாரத், கொடியே அது காட்டுறா.
அம்மா புனிதா, அங்கே போய் சாட்டு எடுத்து ஓடு. சாட்டு.
சரி, அந்த பக்கம் எங்கடா?
எந்த குழு முன்னிலையில் இருக்கு என்பதை ஒவ்வொரு மாதமும் அந்த அந்த பெயர் பலகைகள் பதிவு செய்யப்படும். அப்ப அனைத்து மாணவர்களும் குழுந்தி.
குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, கிருஷ்ணகிரி மாவட்டம். அனுப்புதல் திருமதி கே எம் சரயு இ ஆஃபா, மாவட்ட ஆட்சியர், கிருஷ்ணகிரி மாவட்டம். நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு உங்களுக்கு ஒரு வாழ்த்து மடல் அனுப்பிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஆஹ் என்னுடைய பணிக்காலத்துல குழந்தைகள் தின விழாவிற்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வாழ்த்து மடல் அனுப்புனது இதுதான் முதல் முறைன்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? முதல் முறை இது. அதனால என்ன சொல்லியிருக்காங்கன்றத நான் வாசிக்கிறேன், கவனமா கேளுங்க. குழந்தைகள் தினவிழா வாழ்த்து மடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அன்பு தம்பி தங்கையே, நான் உங்கள் மாவட்ட ஆட்சியர் பேசுகிறேன். நம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து குழந்தை செல்வங்களாகிய உங்களுடன் நேரில் பேசிட ஆவல். ஆனால் இதற்கான அவகாசம் இல்லாத காரணத்தால் கடிதம் மூலம் உங்களது பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு பற்றிய கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
இங்கேருந்து ஜூம் பண்ணிக்கிறேங்க மிஸ். டேய், இங்கேருந்து ஜூம் பண்ணுறா டி.
இவ்வுலகத்தில் பிறந்த ஒவ்வொரு குழந்தைக்கும் வாழும் உரிமை, வளர்ச்சிக்கான உரிமை, பாதுகாப்பு உரிமை மற்றும் பங்கேற்கும் உரிமை உள்ளன. நம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குழந்தை திருமணம், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் போன்ற செயல்களை தடுக்கும் வகையில் உங்களுக்கு சில ஆலோசனைகளை வழங்க உள்ளேன். குறிப்பாக உன்னை எப்படி உன்னாலே பாதுகாக்க முடியும் என்பது அது. யாராவது உன்னிடம் பாலியல் ரீதியாக தவறாக செயல்பட முயற்சித்தால் தொட விடாதே, எதிர்த்து நில், சத்தமாக கூச்சலிடு, நிறுத்து, எனக்கு பிடிக்கவில்லை, உன்னை பற்றி சொல்லிவிடுவேன் என்று தைரியமா தைரியமாக சொல். உடனடியாக அந்த இடத்தை விட்டு ஓடு. அப்படி யாரேனும் உன்னிடம் தவறாக நடந்தால் உனக்கு நம்பிக்கைக்குரிய பெற்றோரிடமோ ஆசிரியரிடமோ அல்லது நண்பர்களிடமோ சொல்லி உதவி கேள். அல்லது உங்களுக்கு உதவி செய்ய உருவாக்கப்பட்ட நம் child helpline one zero nine eight என்ற இலவச அவசர தொலைபேசி எண் மூலம் அந்த தகவலை கூறி உதவி கேள். உங்களின் விவரம் ரகசியமாக பாதுகாப்பதுடன் பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு தேவையான ஆலோசனை வழங்கப்படும். குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டுமல்லாமல் அக்குழந்தை பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு தேவைப்பட்டால் விடுதி வசதியும் ஏற்படுத்தி தரப்படும். குழந்தைகளாகிய நீங்கள் நம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குழந்தை திருமணம் தடுத்தல் பற்றிய விவரங்களையும் தெரிந்து கொள்வது மிக அவசியமான ஒன்றாகும். அதன்படி பதினெட்டு வயது நிறைவடையாத பெண்ணுக்கும் இருபத்தி ஓரு வயது நிறைவடையாத ஆணுக்கும் திருமணம் நடத்தி வைக்கப்படுவது, நடத்த ஏற்பாடு செய்வது, வற்புறுத்துவது போன்ற செயல்கள் இந்திய குழந்தை திருமண தடுப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறின் படி தண்டனைக்குரிய செயலாகும். எனவே உங்களை பாதுகாத்துக் கொள்ள இது பற்றிய தகவல் உங்களுக்கு தெரிந்தாலோ, இந்த கொடுஞ்செயல் உங்களுக்கு நடக்க இருந்தாலோ, குழந்தைகளுக்கான இருபத்தி நான்கு மணி நேர இலவச அவசர தொலைபேசியான child helpline one zero nine எயிட்டுக்கு தகவல் தெரிவித்து உதவி கேட்கலாம். தற்போதைய சூழலில் போதைக்கு அடிமையாகும் நபர்கள் அதிகம் உள்ளனர். ஆனால் நீங்கள் எப்பொழுதும் எந்த விதமான போதைக்கும் அடிமையாக கூடாது. போதை எனக்கு வேண்டாம், நமக்கும் வேண்டாம் என்ற என்ற உறுதிமொழியோடு செயல்பட வேண்டும். உங்கள் உடலை உறுதியாக ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உடற்பயிற்சி செய்யுங்கள். இந்த உலகம் அனைவருக்கும் ஆனது. எனவே உங்கள் வகுப்பை சாதி வேறுபாடுகள் ஏதும் இல்லாத சமத்துவம் மிக்க வகுப்பறையாக மேம்படுத்த வேண்டும். நம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உங்களுக்காக ஓடோடி வந்து உதவி செய்ய நானும் மற்ற குழந்தைகள் நலன் மற்றும் பாதுகாப்பு சார்ந்த அதிகாரிகளும் தயாராக இருக்கிறோம். இந்த தகவலை நீங்கள் தவறாமல் உங்களின் நண்பர்களுக்கும் தெரிவிப்பாய் என்று நம்புகிறேன். நாம் அனைவரும் இணைந்து செயல்பட்டு நம் மாவட்டத்தை குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு நலமிக்க மாவட்டமாக உருவாக்கிடுவோம். மேலும் தொடர்பு கொள்ள இருபத்தி நான்கு மணி நேர இலவச தொலைபேசி எண் child helpline one zero nine eight அழைக்கவும். இப்படிக்கு தங்கள் அன்புள்ள மாவட்ட ஆட்சியர், கிருஷ்ணகிரி.
வருங்கால கள்ளம் கபடம் இல்லாத சிரிப்பு, கண்டு வியக்கும்படி சிந்திப்பு, கடவுள் தயவு, கஷ்டம் காப்பு, காட்டிற்கு பேரிடம், கண்ணீர் குழந்தையின் தினம் தினம் ஆறு நாள் வாழ்க்கையில் சந்தோஷம் வாழ்.
நன்னாளில் தாய் தமிழை வணங்கி சில செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாய் எனில் நைந்து வாழ்வு நன்னிலை உனக்கினி எனக்கும் தானே, செந்தாமரை பாடு பூத்தது போல செழித்த என் தமிழே மொழியே வாழ், செழித்த என் தமிழே மொழியே வாழ், செழித்த என் தமிழே மொழியே வாழ். தமிழை வணங்கி அனைத்து குழந்தைகளுக்கும் என் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். மலர்களே தங்களுக்கு மாலை சூடும் தினம். குயில்களே தங்களுக்காய் இசை விழா நடத்தும் தினம். குழந்தைகளே, இன்றைய நாட்டின் இளவரசர்கள் நீங்கள், நாளைய சிம்மாசனத்தின் சொந்தங்கள் நீங்கள், நாளைய சிகரங்களின் கிரீடங்கள் நீங்கள். நீங்கள் நாளைய காடுகளுக்கான இன்றைய விதைகள். உங்களை கவனமாய் செதுக்கும் கல்வி ஒளி எங்களிடம். நீங்கள் புல்லாங்குழல் போன்றவர்கள், நாங்கள் உங்கள் குணாதிசயங்களில் இசையை மீட்டுபவர்கள். நீங்கள் வானத்தையும் வளையும் வல்லமை படைத்தவர்கள். விரல்களை டிஜிட்டல் கருவியில் ஒட்டி வைக்க வேண்டாம். கீழ்ப்படி இல்லாமல் மேல்படி இல்லை, கீழ்ப்படிதல் இல்லாமல் முன்னேற்றம் இல்லை. கீழ்ப்படியுங்கள். மன்னிப்பின் மகரந்தங்களை சுமந்து செல்லும் பட்டாம்பூச்சியாக இருங்கள். வாழ்க்கை ஸ்மார்ட் போன்களில் இல்லை, அவை உங்கள் வலிமை அளிக்கும் மௌன சாத்தான்கள். வளரும் வரை விலக்கி வையுங்கள். விரைவில் தூங்கி விரைவில் எழுங்கள். உடலை மதித்து பயிற்சி எடுங்கள். நல்ல உணவால் நலத்தை பெறுங்கள். எங்கள் கரங்களை விட்டு நழுவாமல் இருங்கள். விழிகளை விட்டு வழுவாமல் இருங்கள். இனிய குழந்தை வாழ்த்துக்கள். நன்றி.
தமிழ்நாடு அரசுடன் ஒருங்கிணைந்து செயலாற்றுவேன் என்று மனமார உறுதியேற்கிறேன்.